சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
இன்னொன்றை, இந்த காதல் என்ற இந்த கன்றாவி, அதனால் ஏற்படுகிற இரண்டாவது மறுபக்கம். அன்பிற்கினியவர்களே, ரெண்டு பக்கம் இருக்குன்னு நாம சொன்னோம். காதலுக்கு ரெண்டு பக்கம், ஒன்னு புனிதமானது, உயிருக்கு மேலானது ஒரு சாரார் சொன்னாங்கன்னு நம்ம சொன்னோம். அப்படி புனிதம் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டாலும் கூட இன்னொரு பக்கம் அது மிக கேடுகட்ட காரியங்களை உருவாக்குகிறது என்று சொல்லி நாம் ஆரம்பத்திலே பட்டியலிட்டோம் அல்லவா? அன்பிற்கினியவர்களே, அது நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுடைய தனிமையை நாம் கண்காணிக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளை தனிமையை தேடுவான் என்று சொன்னால், தனியா போய் உட்கார்றான், தனி ரூம்ல இருக்கிறான், தனியா எங்கேயோ போறான், எங்கேயோ வர்றான் அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளையின் நடவடிக்கையிலே பெற்றோர்கள் கவனத்தை செலுத்த வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தனி அறை இன்னைக்கு பார்க்கிறோம். பிள்ளைங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தவுடனேயே தனியா ஒரு அறையை ஒதுக்கிறோம். நாம அந்த அறையை கண்காணிக்கிறதே இல்லை. அறையை ஒதுக்கினாலும் கண்காணிப்பு அங்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே போல இன்னைக்கு தனி மொபைல் இன்னைக்கு கையில வாங்கி கொடுத்துறாங்க, தனியா கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துறாங்க, தனியாக லேப்டாப் வாங்கி கொடுத்துட்றாங்க. அது என்ன செய்றாங்கன்னு சொன்னா தனியா பைக்கு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் என்ன பண்றாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை ஒரு பருவத்திற்கு வருவதற்கு முன்னாலேயே இவைகளெல்லாம் வாங்கி கொடுத்து விடுவதன் காரணத்தினாலேயே அது போன்ற அந்த கன்றாவைகளிலே அவன் சிக்கிக்கொண்டு சீரழிந்து போகிறான் என்பதை அன்பிற்கினியவர்களே நாம் யாரும் மறுத்துவிட மாட்டோம். அன்பிற்கினியவர்களே, அது மட்டுமல்ல, என்னுடைய பிள்ளை நான் எல்லையில்லா சுதந்திரம் கொடுப்பேன் என்று சொல்லி சுதந்திரத்தை நாம் அந்த பிள்ளைக்கு எல்லையில்லா சுதந்திரத்தை கொடுக்கிற பொழுது நமக்கு தெரியாமலேயே எல்லை மீறுகிற காரியத்தை அன்பிற்கினியவர்களே பின்னால் தெரிந்து கொண்டு நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்பதும், அன்பிற்கினியவர்களே, நான் வாங்கி கொடுக்கிற அந்த செல்போன், அந்த கம்ப்யூட்டர், இந்த இன்டர்நெட்டின் மூலமாக அவர்கள் பலவிதமான படங்களையும் காட்சிகளையும், அதே போல என்ன செய்றாங்கன்னு சொன்னா சாட்டிங்ல உட்கார்ந்துடுறாங்க, பேஸ்புக்ல உட்கார்ந்துடுறாங்க, டெலிகிராம்ல உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்துட்டு யார் யாரு கூடயோ எங்கேயோ இருப்பவனோடு எங்கேயோ இருப்பவளோடு முகமே தெரியாத அவனோடு, அவன் யார் என்று தெரியாத, நடவடிக்கை தெரியாத, அவனுடைய பின்னணி தெரியாத அவர்களோடு என்ன செய்றாங்கன்னு சொன்னா பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு தன்னை நாசப்படுத்திக் கொள்ளுகிறார்கள் என்பதும், அன்பிற்கினியவர்களே, பாலியல் வித்தியாசமின்றி மதுவுக்கு கூட அடிமையாகி போகிறார்கள். இன்னொரு வார்த்தை சொன்னால் அசிங்கமாக இருக்கும் என்றாலும் கூட சொல்லித்தான் தெரிய வேண்டியிருக்கிறது. சுய இன்பத்திலேயே திருமணத்திற்கு முன்னாலேயே அவர்கள் ஈடுபட்டு விடுகிறார்கள் என்பதும் காரணம் நாம் அவர்களை கண்காணிக்காமல் இருப்பதின் காரணத்தால் இந்த காதல் என்ற ஒரு கன்றாவியிலே அவர்கள் விழுந்து போகிற காரணத்தினால் என்பதை அன்பிற்கினியவர்களே பெற்றோர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திலே இருக்கிறோம். குறிப்பாக மாற்று மதத்தவரோடு ஓடி சென்று திருமணம் செய்து கொள்ளுகிற நிலைகளை, மாலை அணிந்து கொள்ளுகிற நிலைகளை எல்லாம் பார்க்கிறோம். இஸ்லாத்தை துறந்து விடுகிறார்கள், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற நிலையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள் என்கிற நிலையெல்லாம் இந்த காதல் என்ற கன்றாவியினால் ஏற்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான், வலா துன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின்ன. நீங்க ஒரு முஸ்லிம், அதாவது அல்லாஹ்வை ஈமான் கொள்ளாத, இறை நம்பிக்கை கொள்ளாத ஒருவரை நீங்கள் திருமணம் செய்ய வேண்டாம். அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டால் அவர்களை நீங்கள் திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா, சூரத்துல் பக்கராவுல 221வது வசனத்துல மிக நீண்ட செய்தி அதுல என்ன செய்றான்னு சொன்னா, எப்படி திருமணம் செய்ய வேண்டும், அடிமையா இருந்தா கூட அது மூமின்னு சொன்னா அழகு இல்லாமல் இருந்தாலும் கூட நீங்க திருமணம் செய்யலாம். ஆனால் மிக அழகு, அற்புதமான அழகு, கவருகிற அழகு, ஆனால் அங்கே ஈமான் இல்லை, இறை நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அந்த இறை நம்பிக்கை இல்லாத ஒன்றை நீங்கள் தேர்வு செய்து விடாதீர்கள் என்று சொல்லி வல்ல ரஹமான் அந்த வசனத்திலே சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அன்பிற்கினியவர்களே, ஆக நாம் ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மிக நீண்ட செய்திகளை நாம் சொல்லுவதற்கான வாய்ப்பு குறைவு என்பதனால் சுருக்கமாக நாம் சொல்லுகிறோம். நம்முடைய பெற்றோர்கள் தான் பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும். முதலிலே நாம் தான் ஆசிரியராக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளான அந்த 7 வயது வருகிற பொழுது நம்முடைய கண்காணிப்பும் பாடம் எடுக்கிற அந்த நிலையும் உருவாகிவிட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நாம் புரிந்து கொள்வோம். வல்ல ரஹமான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய சமூகத்திற்கும், ஏன் மனித சமூகத்திற்குமே அல்லாஹ் நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.